பாசம்.
அப்பா கொண்டு வராதுப்பா, வெச்சு போயிடும்.
சரிப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஒரு நிமிஷம், இங்கே பாருங்க.
ஹாய்.
என் பிள்ளையும் ஒய்ஃபும் ஏதோ பண்ணுறாங்க. என்னம்மா பண்ணுறீங்க?
ஆரா உங்களுக்காக அவளே தோசை சுட்டு தரணுமா? என் கூட வந்து இங்க பாருங்க, ஸ்டூல் உள்ள இருந்து எடுத்துட்டு வந்து போட்டிருக்காளே.
பாருங்க, என் பிள்ளைக்கு ஹைட்டு பத்தல, ஆனால் சேர் பாருங்க.
என்ன யாருக்குமா தோசை சுடுற சொல்லிட்டு?
அப்பாக்கு தோசை.
ஏன் நான் சுட்டு தர மாட்டேனா?
அம்மா, நீயும் நானும் தோசை சுடலாம் பண்ணோம்.
ஏன் அப்பாவுக்கு நீ தான் சுடுவியா?
ஆமா.
ஏன் அப்பா பாசமா?
அப்பா பாட்டு தான் நானே இப்ப.
அங்க பார்த்து சொல்லு, டாடி என்னமோ கேக்குறாரு, என்ன கேக்குறாரு?
அம்மா, யார் மேலம்மா நீ பாசம்?
அப்பா கொண்டு வராதுப்பா, வெச்சு போயிடும்.
போன் அடிச்சு கொண்டு வராதீங்க, வெடிச்சு போயிடும்.
சரிப்பா.
பிள்ளைக்கு கூட தெரியுது.
சரிம்மா, சரிம்மா.
நம்ம தோசை தான் சுட்டுருவோம், இங்க தொட்டுறாத. அப்படியாம்மா, போன் வெடிச்சிருமா?
ஆமாம்மா.
உனக்கு எல்லாமே தெரியுமா? அங்க போய் டாடி என்னமோ கேக்குறாருமா.
மயிலு, இது யாருக்கு மயிலு சுடுறீங்க? ஆராம்மா, யாருக்கு சுடுறீங்க?
வேணும்னு கேளு.
அப்பா, 10 தோசை.
அவளே 10 தோசையான்ட்டா.
ஆமா, அஞ்சு போதும்பா.
அஞ்சு போதுமா? இன்னும் ரெண்டு சாப்பிட.
அஞ்சு தோசை, ஒரு முட்டை தோசை.
இது மாதிரி போதுமா?
டேய், அஞ்சு தோசைடா.
இது மூணு, இது மூணு, அஞ்சுன்னா இது. சரி, அஞ்சு பத்தாதுப்பா, 10 சாப்பிடுங்கன்னு சொல்லு.
அஞ்சு பத்தாதுப்பா, மூணு பத்தும்.
ஆ, சரிப்பா.
மூணுன்னா கம்மிடி. போதும், இதெல்லாம் சுட்டுடுமா. ஏன்னா நீ இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையாகணும், அம்மா மாதிரி ஆனாதான். அப்ப நீயே எனக்கு வேலை செஞ்சு கொடு. ஆ? என்னென்ன வேலை செஞ்சு கொடுப்ப?
ஆரா, பார்த்து சொல்றேன்.
அப்பாவை பார்த்து சொல்லிடு, என்னென்ன வேலை அம்மாக்கு செஞ்சு கொடுப்ப?
அம்மா, அப்பாமா.
சரி, வேணாங்க, தோசை சுட வேணாம். இந்த கரண்டி சொல்லிடு, என்னென்ன வேலை அம்மாக்கு செய்வ? அப்பாவை பார்த்து சொல்லிடு. இங்க சுடக்கூடாது, சுட்டுடும். அப்பாவை பார்த்து சொல்லு சீக்கிரம். பாருங்க, சொல்லு டாடி கிட்ட.
அப்பா, நான் பாத்ரூம் பண்ணுவேன், தோசை சுடுவேன், எல்லாம் பண்ணுவேன்ப்பா. அப்புறம் இப்படி இப்படி வந்து
அப்பாக்கு நீ தோசை ஊட்டி விடணுமா? ஊட்டி விடுவியா? ஆ? நீ அப்பாவோட அம்மாவாம், அப்பா சொல்லியிருக்காரு. அவங்க அம்மா தான் நீ அம்மா. கேள, கேளு டாடி கிட்ட. அப்படியா?
கேளப்பா.
அப்படிதான் மயிலு.
அப்படியாப்பான்னு கேளு.
அப்படியாப்பா?
ஆமாடி மயிலு, இருமா, கொஞ்சம் வேகட்டும், இருப்பா.
கொஞ்சம் வேகட்டும். இங்க பாரு, ப்ரௌனா வந்தாதான் எடுக்கணும். அதுக்குள்ள டாடி கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிடு.
ஹாய், I love.
பண்றியா?
நானே சொல்லுவேன்.
சரி, நீயே சொல்லு. இந்த கரண்டி. அங்க பாரு, டாடி, டாடி என்ன கேக்குறா பாரு. அவ ரொம்ப தோசை சுடுற பிஸியில இருக்கா. ஆனா உண்மையாலுமே அவ இப்பெல்லாம் எனக்கு வந்து நான் பாத்திரம் விளக்குனா என் கூட வந்து விளக்கி வரா, தோசைன்னா எங்க அப்பாக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குறா. 3 வயசு பாப்பாக்கு ஆயிடுச்சு. அதனால அவளுக்கு தெரியுது, அப்பா டாடி கஷ்டப்படுறாரு, வெயில்ல போயிட்டு வர்றாரு, என்னென்னமோ அவ்வளவு பேசுறா. எங்களுக்கே அது ரொம்ப கேட்கும் போது ஆசையா இருக்கு. அம்மா, டாடி எங்கம்மா வேலை செய்யறாரு? நேரத்துக்கு எங்க இருக்கு? நான் மளிகை கடையில குடுத்துட்டு வந்துட்டேன்.
தோசை சாப்பிடுங்க. பாருங்க, இவ்வளவு தோசை சாப்பிட்டு.
அம்மா, அப்பாவுக்கு ரெண்டு தோசை சுட்டு குடுறா.
அப்பாவுக்கு பசிக்குதாம்மா.
கூட நானே தோசை சுடு.
இப்படியெல்லாம் கோவம் வரக்கூடாதும்மா, உடம்புக்கு ஆகாது. இங்க சுட்டுக்காத.
கொஞ்சம் வேக விட்டு எடுங்கப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நாக்கு கடிக்கிறாங்க அப்பா தான்.
அப்பா, நான் நாக்கெல்லாம் கடிச்சிருக்கேன். இப்படிதான் பண்ணுவா.
எப்படி பேச்சு
பொய் சொல்லாதடி பிள்ளைய வந்து. ஏன் உனக்கு எப்ப பார்த்தாலும் குறை சொல்றதே வேலையா?
அப்படி பண்ணா என்ன பார்த்து. ஏ, பண்ணியா இல்லையா? அங்க பாருங்க, இப்ப அப்படியே மாத்துறா. ஐயோ, செம்மையா நடிக்கிறா அவ. சரியா நடிப்பு உங்க அப்பா மாதிரியே.
இப்ப இதை அப்படிதான் பாப்பாங்க.
சரி, ஓகே, பாய் சொல்லிடு. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கன்னு சொல்லு.
வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடு. Bye bye.